ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இன்விசிபிளாக வந்து ரெடிமேட் பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் வந்து 2 மீட்ரு வந்து ரெடிமேட் பைப்பிங் வந்து வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கேன். இந்த பைப்பிங் வந்து நான் 2 மீட்ரு வாங்கியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து ப்ளவுஸுக்கு நீங்கள் 2 மீட்ரு வாங்கினீங்கன்னா போதும். நெக்கு ஃப்ரண்ட்டில் பேக்கில் கை 2, அந்த ரெண்டுக்கும் சேர்த்து மொத்தமாக 2 மீட்ரு நீங்கள் வந்து பைப்பிங் வாங்கினீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து ஈஸியாக இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது இன்விசிபிளாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடிமேட் பைப்பிங்கை இந்த மாதிரி வச்சு ஒரு ஸ்டிச்சஸ்ஸு அந்த பைப்பிங்கை ஒட்டியே போட்டுக்கணும். அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி 2 கைக்கும் நான் இந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டேன். இதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா இந்த லைனிங் மேலே நம்ம பைப்பிங் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து மெயின் கிளாத்தை தலைகீழாக வச்சு வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். நான் அப்படி கூட ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் இப்போ இது உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறதுக்காக மெயின் கிளாத்தை வந்து நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி வந்து பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்க அந்த லைனிங் கிளாத்தை வந்து மேல் பக்கம் நம்மளை பார்த்த மாதிரியே வச்சுக்கோங்க. அந்த மெயின் கிளாத் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பைப்பிங் வந்து அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கிற மாதிரி இப்போ வீடியோவில் காட்டியிருக்க பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்டிச்சஸ் வந்து போட்டது நம்மளுக்கு மேல் பக்கமாக தெரியும். அது மேலேயே நீங்கள் ஒரு ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கணும். இப்போ நான் போட்டுட்ருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி. இந்த மெத்தடு ரொம்ப ஈஸி. நீங்கள் கிளாத் வாங்கி புதுசாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு கூட ஒரே மாதிரி சன்னமாக கிடைக்குமா பைப்பிங்க அப்படிங்கிற டவுட் வரும். த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணும்போதும் கூட அந்த சுருக்கம் வர மாதிரி இருக்கும். இது வந்து ரெடிமேடுங்கிறதுனால ஆல்ரெடி அது ஸ்டிச் பண்ணி தான் வந்திருக்கும். நம்ம இது வந்து கிளாத்தில் வச்சு மட்டும் ஸ்டிச் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த லைனிங் கிளாத்து நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே அந்த பைப்பிங்கை ஒட்டி ஒரு ஸ்டிச் வந்து போட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்ம போட்டு முடித்ததுக்கப்புறமா லைனிங்கை திருப்பும்போது அந்த பைப்பிங்கும் அழகாக திரும்பி வரும். அதுக்காக தான் நம்ம வந்து எப்போவுமே அமுக்கு தையல் வந்து போடுறது. இதுக்காகன்ட்டு இல்லை, எந்த மாதிரி நீங்கள் டிசைன்ஸ் வச்சிங்கனாலும் இந்த அமுக்கு தையல் போட்டிங்கன்னா திரும்பி வர்றது அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், அமுக்கு தையல் போட்டாச்சு. பைப்பிங்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்து நம்ம பைப்பிங்கை திருப்புனதுக்கப்புறமா மேல் பக்கமாக நான் வந்து மெயின் கிளாத் வர்ற இடத்துல ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் வந்து நான் ஒரு தையல் போடுறேன். நீங்கள் 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் போட்டாலும் போடலாம், இல்லை பைப்பிங்கை ஒட்டி போடுறனாலும் போட்டுக்கலாம். ரெண்டு மெத்தடில் போடலாம். நான் வந்து ஒரு 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் போட்டுட்ருக்கேன்.
டெய்லி ஒரு பைப்பிங் மெத்தடு போடலாமா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்ருக்கேன். இன்றைக்கி போட்டுட்ருக்கிறது வந்து ரெடிமேட் பைப்பிங்கு. இது வந்து கைக்கு வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ போட்டிருக்கேன். நெக்குக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. பாருங்கள், ரெண்டு கைக்கும் ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. இது ரெடிமேட் பைப்பிங்காக நம்ம வந்து த்ரெட் பைப்பிங்காக அப்படிங்கிறதே மேக்ஸிமம் கண்டுபிடிக்க முடியாது. அதில் இருக்க கிளாத்தை வச்சு வேணால் கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கலாம். மற்றபடிக்கு ஓவராலாக பார்க்கும்போது வந்து த்ரெட் பைப்பிங் மாதிரியே தான் இருக்கும். நீங்களும் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து த்ரெட் பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, நார்மலாக எப்படி கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஒரு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.